அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜெகதீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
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 அருள் இல்லையா? காஞ்ச போட்டிருக்கீங்க.
யூஸ் பண்ணாத அறுபது
ஆ?
யூஸ் பண்ணாத.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்த அந்த பையனை கூட்டுக்கோங்க. ஏய் உள்ள வாடா. ஏய் ஒவ்வொரு ஆட்டும் கூட்டு இருக்க முடியாது. நீ நைஸா பார்த்து பார்த்து உள்ள வந்துடணும். அண்ணா அந்த அப்படி நின்னுக்கோ.
நான் வேணா அந்த பக்கம் போயிடுறேன். இங்க இருந்து.
இல்ல என்ன நினைச்சேன் பார்க்குற மாதிரி நின்னுக்கோ. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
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 அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் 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 அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய அகத்தீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவாய நமக பவாய நமக.
சிவாய நமக பவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவ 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 சிவனே வாவா.
சிவ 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 சிவனே வாவா.
சிவாய வாவா பவாய வாவா.
சிவாய வாவா பவாய வாவா.
பவாய பவாய சிவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய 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 சிவாய நமக.
சிவ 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 பவாய நமக.
சிவ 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 பவாய நமக.
சிவானி நமக பவானி நமக.
சிவானி நமக பவானி நமக.
பவானி பவானி சிவானி நமக.
பவானி பவானி சிவானி நமக.
பவானி நமக சிவானி நமக.
பவானி நமக சிவானி நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
பவாய நமக சிவாய நமக.
பவாய நமக சிவாய நமக.
ஓம் நம சிவாய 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 சிவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய.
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 அகத்தீச நமக சிவாய நமக.
பவாய நமக சிவாய நமக.
அகத்தீச நமக சிவாய நமக.
அகத்தீச நமக சிவாய நமக.
அகத்தீச அகத்தீச சிவாய நமக.
அகத்தீச அகத்தீச சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவாய சிவாய அகதீஷ நமக.
சிவாய சிவாய அகத்தீச நமக.
சிவாய சிவாய அகதீச நமக.
சிவாய நமக.
சிவாய நமக.
ஓம் நம சிவ ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓம் நம
ஓம் நம
ஓம்
சிவாய.
சிவாய.
நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
அகத்தியனாய் அருள்கின்றேன், அகத்தியன் அருள்கின்றேன். இறை பெருமகா கிளை நூல் வளர் நூலிலிருந்து சிவனை அழைக்கின்றோம்.
யாம் யாம் சிவம் ஈரேழு பதினான்கு லோகத்தை ஆள்கின்ற சிவனை அழைக்கும் தைரியம் எவனுக்கு உண்டு?
யாம்
அடிபணிவு சரணாகதியோடு இருக்கின்ற எம் அகத்தியனுக்கு உண்டு. அகத்தியனை சுமந்த சிவமகா வாலை சித்தனுக்கு உண்டு. அது அல்லாது ஓர் நூல் அருகில் இருந்து யாம் சிவத்தை அழைத்து விடுவோம் என்று பாடல் பாடினால் யாம் சிவம் வந்து விடுவோமா என்ன? அவ்வளவு எளிதில் சிவத்தை இறங்க வைத்து விட முடியும் என்று எவர் எண்ணியது? சிவம் உரைக்கின்றோம். சிவமகா வாலை சித்த சபையில் அகத்தியன் அனுமதியின்றி யாம் சிவம் கூட வந்து ஆசி உரைக்க முடியாது என்று சிவம் உரைத்து நீர் கண்ட அக்காட்சிகளும் நீர் பாடிய பாடல்களும் சிவத்தை வேண்டுமானால் மகிழ்வித்திருக்கலாம். ஆனால் சிவசபை ஆசானின் அனுமதியின்றி ஓர் நூலினை திறக்க முயற்சிப்பது மகா பாவம் என்று யாம் சிவம் உரைக்கின்றோம். சிவமகா வாலை சித்தனே யாம் அகமகிழ்வடைகின்றோம். இன்று இப்பாலனுக்குள் இருந்து விஸ்வாமித்திரனையும் இப்பெருநூல் தாங்கிய சீடனிலிருந்து அகத்தியனையும் இருவராய் ஒருவராய் அமர வைத்து எம் பூஜைதனில் கலக்க வைத்ததற்கு சிவமகா வாலை சித்தனே யாம் சிவம் அகமகிழ்வோடு நல்லாசிதனை வழங்குகின்றோம். இதுபோல் இன்று இரு சீடர்களுக்குள் இரு சித்தர்கள், வரும் காலங்களில் பதினெண் சித்தர்கள் பதினெட்டு சீடர்களுக்குள் அமர்ந்து இச்சிவ சபையில் எம்முடைய அம்முழுமதி நாள் நாள் அம்மாவாசி நாள் அந்நாளில் நடக்கின்ற பூஜைகளை எல்லாம் சிவத்திற்காக செய்வார்கள் சிவமகா வாழை சித்தனுடைய தலைமையில் என்று யாம் சிவம் அகமகிழ்வோடு அறிவித்து வந்த சீடர்கள் யாவருக்கும் சிவம் எம்முடைய அருள் கரங்களில் இருந்து சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றலில் இருந்து நல்லாசிதனை பகிர்ந்து அகமகிழ்வோடு சிவம் பார்வதியோடு அமர்ந்திருக்கின்றோம் இச்சிவ சபையில் என்று யாம் சிவம் உரைத்து அமர்கின்றோம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம்.
நமச்சிவாய.
அவனுக்குள் இவனாய், இவனுக்குள் அவனாய், அவனை அமர வைத்து இவன் காட்டும் ஆசி நெறிகளுக்குள் அகத்தியன் கரங்கள் புகுந்து பிரபஞ்ச கரங்கள் உள் புகுந்து ஆசி வழங்குகின்றன என்று அகமகிழ்வோடு அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவாய நமக.
சிவாய நம நமச்சிவாய.
நமச்சிவாய. அகத்தீசாய நமக.
அகத்தீசாய அன்னையே.
அன்னையே போற்றி. ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
அகத்தீசாய நமக.
ஓம் நமச்சிவாய.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
அகத்தீசாய. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஈரேழு பதினாலு லோகத்திலையும் இந்த மாதிரி எங்கேயும் நடக்காது. என்ன எங்க நீங்கள் இப்போ எந்த மலைக்கு போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, எந்த கோடி கோடியாக கொட்டி கட்டின ஆலயங்களுக்கு வைட வைடூரியங்களை அலங்கரித்த சிவலிங்கம் சிவலிங்க தலத்துக்கு போனாலும் சிவபெருமானை பார்த்து நேரில் பேச முடியாது. அது பேசக்கூடிய இடம் ஒரே இடம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை தான். ஓம் அகத்தீசாய நமக, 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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதி
எம் கரமதிலிருந்து வழங்கும் அற்புதமான அருள்நிலை தீப ஆராதனைகளை பெறுவோர் ஆசிகள் நல் மதியாய் முழுமதியில் பெறுகின்றார் என்று ஆசி உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இயற்கை சூழலில் தீபம் அணைந்தாலும் எவ்வித நிலையும் மனதில் கொள்ளாது வணங்கி நிற்க அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள் எரியும் ஜோதி எரிந்து கொண்டிருக்கையில் இயல்பில் எரியும் ஜோதிக்கு ஒரு பொருட்டும் இல்லை என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.